வரலட்சுமி விரத நாளில் உரிய முறையோடு நம்ம பூஜையை செய்து அம்பாளை நம்ம வேண்டி பிரார்த்தனை செய்தோன்னா மாங்கல்ய பலம் தந்திடுவாள் அன்னை, தாலி பலம் கொடுத்திடுவாள். அதே போல் தனம் தானியம் ஐஸ்வர்யங்களை வழங்கிடுவாள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வரலட்சுமி விரதம் பூரண கலசத்தில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னும், மண்டபத்தை எப்படி அமைப்பது, நோன்பு சரடு எத்தனை தேவைப்படும், கோசம்பரி ஏன் கட்டாயமாக வைக்க வேண்டும், அதே போல புலகம் படைப்பது ஏன் எதற்காக அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கமாக இந்த பதிவு இருக்க போது. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் பொதுவாகவே பெண்களுக்கான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆடி மாதம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக திருமணமான பெண்கள் கொண்டாடுகிற பண்டிகை தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்திற்கான விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. புகுந்த வீட்டில் வரலட்சுமி பூஜை கொண்டாடுகிற வழக்கம் இருப்பவங்க தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான விரத முறை அப்படிங்கிறது உண்மை. வம்சம் தழைப்பதற்கான பூஜை, குலம் தழைத்து ஓங்குவதற்கான பூஜை அப்படிங்கிறது உண்மை. இதெல்லாம் எங்கள் புகுந்த வீட்டில் வழக்கமே இல்லையே, நான் எப்படி செய்வது அப்படின்னு நினைப்பவர்கள் கூட வரலட்சுமி பூஜையை மேற்கொள்ளலாம். இந்த பூஜையின் பலன்கள் அப்படிங்கிறது பூஜை செய்வதால் கிடைக்கும் மன நிம்மதியாலும் சகல ஐஸ்வர்யங்களும் வீடு வந்து நிறைவதாலும் தொடர்ந்து கொண்டாட நம்ம வருடா வருடம் தொடர்ந்து கொண்டாட நம்ம துவங்கி விடுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு வீட்டிலும் சின்ன சின்ன மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் இருக்கலாம். ஆனால் பூஜை முழுமை அப்படிங்கிறது ஒரே விதமானது தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அம்பாளை வீட்டுக்குள் அழைப்பது, கலசத்தை வரவழைத்து அமர செய்வது, அலங்காரங்கள் செய்வது, ஆராதனைகள் செய்வது, நெய்வேத்தியங்கள் படைப்பது, அதை பார்த்து குளிர்ந்து குளிர்ந்து ஆராதனை செய்வது, அதை பார்த்து அம்பிகையின் வரத்தை நூறு சதவீதம் பெற்றுக்கொள்வது, இப்படி மகாலட்சுமியின் அம்சத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த மகாலட்சுமி விரதம். இப்படி இந்த விரதத்தை மேற்கொள்வதற்கு அப்படின்னு சில வழிமுறைகளை இருக்கு. அந்த வழிமுறையில் முதலாவதாக கலசத்தில் வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, அதுவும் பூரண கலசத்தில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கலசம்னு பார்த்தோன்னா வெள்ளி கலசம், பித்தளை, வெண்கலம், செப்பு இப்படி எந்த மாதிரி உலோகங்களால் ஆன கலசத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். செம்போ அல்லது குடமோ இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கலசத்தில் பச்சரிசியை போடணும். வெற்றிலை பாக்கு, மஞ்சள், வெள்ளி காசுகள், தங்க நகை இது எல்லாத்தையுமே அதில் போட்டு அதற்கு மேலாக மாவிலை கொத்தை சொருகி குடுமி பிரிக்காத தேங்காயை நல்லா அழகாக மஞ்சள் பூசி வைத்து கொள்ளணும் அப்படின்னும், அதுக்குள்ள எலுமிச்சை பழம், விச்சோலை, கருகமணி இது எல்லாத்தையுமே வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னும், வெள்ளியில் செய்த வரலட்சுமியோட முகம் அழகாக நகை வேலைப்பாடுகளோட நிறையவே இப்போ கிடைக்கிது. அதை வாங்கி கலசத்தின் மேலே பொருத்தி விடுவது ரொம்ப ரொம்ப ஒரு அழகான தோற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும், அம்பாள் உருவத்துக்கு விதவிதமான பாவாடை புடவைகள் அணிவித்து அழகுபடுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அலங்காரம் செய்யலாம். அதே போல் அலங்கரித்து அம்பாளை தனியான இடத்தில் அமர்த்துவார்கள். அப்படி அந்த கலசத்தை வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு பார்த்தோன்னா மண்டபம். அந்த மண்டபத்தை எப்படி அமைப்பது அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும். ஆனால் பொதுவானது என்ன வழிமுறையோ அதை செய்து நம்ம அந்த பூஜையை துவங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ளும் சுமங்கலி பெண்கள் முதல் நாளைக்கே வீட்டை நல்லா கழுவி தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னும், வீட்டோட தென்கிழக்கு மூலையில் அழகான மண்டபம் அமைக்கணும் அப்படின்னும், அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா கிழக்கு பகுதியில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மண்டபத்துக்கு வாழை மரம், மாவிலை தோரணம் இந்த மாதிரி விஷயங்களை கட்டி அலங்காரம் செய்ய வேண்டும் அப்படின்னும், அங்கு சுவற்றில் படமாகவோ அல்லது வெள்ளியில் கிடைக்கும் வரலட்சுமி தேவியின் திருமுகத்தை வைக்க வேண்டும் அப்படின்னும், அந்த மண்டபத்தில் வாழை இலையின் மீது ஒரு படி அரிசியை பரப்பி அம்மன் கலசத்தை தாமிர செம்பிலோ அல்லது வெள்ளியிலான செம்பில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த செம்பின் மீது சந்தனத்தை பூசி அதன் மீது வரலட்சுமி அம்பாளோட முகத்தை வரைவது அல்லது அம்மனின் முகத்தை வாங்கி அங்கு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி மண்டபத்தை தயார் செய்து அந்த மண்டபத்தில் கலசத்தை வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா நோன்பு சரடு எத்தனை தேவை அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம தயார் பண்ணிட்டோம். பூஜையோட முடிவில் மஞ்சள் கயிறை கையில் கட்டிக்கொள்வார்கள். இதுதான் நோன்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது மங்களத்தின் அறிகுறி அப்படிங்கிறது உண்மை. அஷ்டலக்ஷ்மிகளோடு வரலக்ஷ்மியையும் சேர்த்து மொத்தமாக பார்த்தோன்னா ஒன்பது லக்ஷ்மிகள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஒன்பது நூல் இலைகளால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட அந்த நோன்பு கயிற்றை பூஜையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கும் அந்த நோன்பு கயிறு, சரடு அப்படின்னு சொல்லப்படும் அந்த நோன்பு கயிறை வைத்து வழிபட்ட பின்னர் பூஜை முடிவில் அந்த நோன்பு சரடை கையில் கட்டிக்கொள்வது, மூத்த சுமங்கலி கைகளால் அந்த சரடை நம் கையில் கட்டிக்கொள்வது ரொம்பவே சிறப்பான விஷயம் அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா கோசம்பரி ஏன் கட்டாயமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி விரதத்தின் போது செய்யப்படும் ஒரு வகையான உணவு தான் இந்த கோசம்பரி அப்படிங்கிறது நான் உண்மை. இது பொதுவாக எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா பருப்பு வகைகள், காய்கறிகள், பழங்கள் கொண்டு செய்யப்படும் ஒரு கலவை அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வரலட்சுமி விரதத்தின் பொழுது வைத்து படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஒரு சிற்றுண்டியாகவோ அல்லது பிரசாதமாகவோ உண்ணப்படுது. வரலட்சுமி விரதத்தின் பொழுது மகாலட்சுமி தேவியை வழிபட்டு அவங்களுடைய அருளையும் ஆசிர்வாதத்தையும் பெற விரும்புபவர்கள் அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் உண்ணாமல் விரதம் இருப்பாங்க அப்படின்னும், வரலட்சுமி விரதத்துக்கு பல வகையான உணவுகள் செய்யப்பட்டாலும் அதில் முக்கியமாக இடம்பெற வேண்டியது இந்த கோசம்பரி அப்படிங்கிறது உண்மை. கோசம்பரி அப்படிங்கிறது பொதுவாக ஊற வைத்த பருப்பு வகைகள், காய்கறிகள், பழங்கள் கொண்டு செய்யப்படும் ஒரு கலவை. சில நேரங்களில் அதுக்கு தாளிப்பும் சேர்க்கப்படும் அப்படின்னும், பொதுவாகவே உடைத்த கொண்டை கடலை, உடைத்த பாசி பயிறு இந்த மாதிரி பயன்படுத்தப்படும் பருப்பு வகைகளில் இதை எடுத்துக்கலாம். பருப்பு வகைகளை நல்லா ஊற வைத்த பிறகு காய்கறிகள், பழங்கள் அதோடு சேர்ந்து தாளிப்பும் சேர்த்து வைக்கப்படும் நைவேத்தியத்தில் இது முக்கியமாக இடம்பெறப்படுது. பெரும்பாலும் வரலட்சுமி விரதத்தின் போது பிரசாதமாக படைக்கப்பட்டு அதன் பிறகு உண்ணப்படுகிறது அப்படின்னும், இந்த விரதத்தின் பொழுது சாப்பிடாம விரதம் இருக்கும் பொழுது உடலுக்கு தேவையான சத்துக்களை அளிக்க இந்த ஒரு கோசம்பரி ரொம்பவே உதவி செய்கிறது அப்படின்னும், இது ஒரு சுவையான உணவ உணவாகவும் கருதப்படுகிறது. அதே போல மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த உணவாகவும் இது சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த கோசம்பரி கட்டாயமாக இடம்பெற வேண்டிய நைவேத்தியங்களில் ஒன்றாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா புலகம் படைப்பது ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமிக்கு அடுத்த விருப்பமான உணவுகளில் செய்யப்படும் ஒரு உணவு தான் இந்த புலகம். மிளகு பொங்கல் போல இருந்தாலும் கூட இந்த பொங்கல்ல பச்சரிசியோடு சேர்ந்து துவரம் பருப்பை வேக வைத்து நல்லா குழைய வேக வைத்து அதோடு தாளிதம் கொடுத்து உதிரி உதிரியாக மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கப்படும் இந்த நைவேத்தியம் கண்டிப்பாக வைக்க வேண்டிய ஒரு நைவேத்தியம். மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான உணவு வகைகளில் இதுவும் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த புலகத்தையும் தவறாமல் அன்று நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம்.
சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். பூஜை முடிந்த பிறகு ஒவ்வொரு சரடாக எடுத்து சுமங்கலிக்கும் கன்னியா பெண்களுக்கும் வலது கையில் கட்ட வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி கையில் கட்டும் பொழுது முன்னதாகவே கட்டி விடுவோரின் கையில் வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள், பூ, தேங்காய், பழங்களை கொடுத்துட்டு குங்குமம் இட்ட பிறகு சரடை கட்ட வேண்டும் அப்படின்னும் பெரியவர்களை நமஸ்காரம் செய்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது உண்மை. தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும் வரங்களை அள்ளி அள்ளி பெற்றுக்கொள்ளவும் இந்த வரலட்சுமி விரதம் நமக்கு உதவி புரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்வதற்கான நேரம் என்ன, உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அம்பிகையை கொண்டாடலாம். ஆனந்த வாழ்வை பெற்று சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.